வீரா, இன்னைக்கு வா வா, உனக்கு இருக்குடி. உனக்கு ஆஃபீஸில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. இருக்கட்டும், எனக்கு எதுவும் ஒண்ணும்னா மட்டும் அப்படியே எப்படி துடிச்சு போற. ஆனா இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு நீ எப்படி சந்தோஷமா என் கூட சிரிச்சுக்கிட்டு இருக்க? உன்னை நினைச்சா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே பத்திக்கிட்டு போகுது. எவனோ ஒருத்தன் வந்து உன் புருஷனை நான் ஜெயிக்க போறேன், உன் புருஷன் இனிமே ஒன்றும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீ இப்படியெல்லாம் நடந்திருக்க. நீ தான் பொம்பளை ஷோக்கு தேடிக்கிட்டு நிக்கிறீங்க. வேலைக்கா போற? வீட்லயே இருக்கணும், நல்லா என்கிட்ட வம்பு இழுக்கணும். கொடுமைக்கார ராட்சசம், எப்ப பாரு என்னை தொந்தரவு பண்றதே தான் உனக்கு வேலை. இனிமேட்டுக்கும் இப்படியெல்லாம் உன்னை விட மாட்டேன். முதல்ல வேலை கிளம்பி போ நீ. சிபி ஆதித்யாவது சொபி ஆதித்யாவது, எவன் அவன் எவனாலும் என் புருஷனை ஜெயிக்க முடியாது. இனி எவனாவது என் வீட்டுக்காரரை பத்தி பேசட்டும், அதுக்கு பிறகுதானே இருக்கு இந்த கனிமொழி யாருன்னு தெரியும். இப்போ வந்தவனையும் 4 அறை விட்டு அனுப்பியிருக்கணும். ஆனா நான் தான் வாயோடு பேசி முடிச்சிட்டேன். ஐயோ இல்ல இல்ல, அவனை அடிக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது. நம்ம கட்டி வச்சிருக்க மாதிரி ஒருத்தன், அவனை தான் உதைக்கணும்.
ஓய் பொண்டாட்டி, பரவாயில்லையே, வெளியே போன மாமா எப்ப வருவானே வாசலே உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்க. அவ்வளவு பெரிய மாமா மேல என் மேல இவ்வளவு ஆசையா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி செல்லம். போய் படுத்து தூங்குனா என்ன? எதுக்கு கண்ணு முழிச்சுக்கிட்டு கிடக்குற? நான் வரமாட்டேன்.
ஆசையெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு பூசை கொடுக்க தான் உட்காந்துருக்கேன். இங்க வாடா, இங்க வா.
என்னது வாடாவா? என்னடி இது? கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு லேட்டா வந்ததுக்கு மரியாதைலாம் ரொம்ப மட்டமா தேயுது.
அப்படி தாண்டா சொல்லுவேன். இங்க வாடா, கிட்ட வாடா.
ஓகே மேடம், தோ வாரம் இருங்க. நிஜமா நீ அம்மா கூப்பிட்டீங்கன்னா வராம இருக்க முடியுமா? தோ இருங்க மேடம். என்ன மேடம் வேணும்? மேடம் ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு. ஆடி மாசம்னா அம்மா இப்படிதான் கோவமா இருப்பா போல. மேடம், உங்களுக்கு கூல் பண்றதுக்கு எதுவும் கூலிங் வாட்டர் கொண்டு வரட்டுமா?
என்ன நக்கலா?
இல்லடி செல்லம், ஒரே விக்கல்.
ஆ விக்கும் விக்கும். இந்தா இப்ப குடுக்குற அடியில எப்படி விக்குதுன்னு பாருங்களேன்.
அடி கொடுக்க போறியா? ஏய், ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துட்டு வந்தேன், அதுக்காக வாடி. என்னடி இதெல்லாம் நியாயம்? எப்பவும் உன் கூடவே இருக்க முடியுமா? வெளியில எல்லாம் போனா இப்படித்தான் லேட் ஆகும். சாரிடி. மன்னிச்சு கோடி, ஏன் செல்ல குட்டி.
செல்ல குட்டியும் சொல்ல வேணாம், பண்ணி குட்டின்னு சொல்ல வேண்டாம். நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. ஆபீஸ்ல என்ன நடக்குது?
ஆபீஸ்ல என்ன நடக்கும்? பிஏ நடப்பாங்க, அப்புறம் ஒர்க்கர்ஸ் நடப்பாங்க, நான் நடப்பேன், எல்லாமே தான் நடக்கும்.
மறுபடியும் காமெடியா? ஆபீஸ்ல இப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அதை என்கிட்ட மறைக்காம சொல்லுங்க. எதுக்கு எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கிறீங்க? ஆபீஸ்ல நடக்கிறத வீட்டுல சொல்லவே மாட்டீங்களா? சார் அப்படியே ஈனு இழிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியான மனுஷன் மாதிரி இருக்கீங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களா என்ன? உங்களுக்கு கஷ்டமே இல்லையோ?
என் பொண்டாட்டி கூட இருக்கும் பொழுது எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல. பாரு, இந்த உலகத்திலே சந்தோஷமான மனுஷன் யாருன்னா அது நான் மட்டும்தான். நீ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்ப நீ சந்தோஷமா இல்ல பிள்ளையே, என்ன கஷ்டம் சொல்லிட்டி?
ஆமா, நான் சந்தோஷமா இல்லதான். ஏங்க, எவனோ ஒருத்தன் அன்னைக்கு கண்ணனா கால் பண்ணி உன் புருஷனை வெளியில அனுப்பாத, வெளியே வந்தா அவன் உயிருக்கு ஆபத்துன்னு மிரட்டினா. இன்னைக்கு எவனோ ஒருத்தன் வந்து உன் புருஷனை நான் தான் பிசினஸ்ல தோக்கடிக்க போறேன், உன் புருஷனுக்கு நான் தான் எதிரி அப்படி இப்படின்னு பேசிட்டு போறான். என்னங்க இதெல்லாம்?
ஏய், அந்த ஜோக்கர்ஸ் எல்லாம் சொல்றது நம்பி பயந்துகிட்டு இருக்கியா? நான் எப்போயும் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, சும்மா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருந்தா என்ன ஆகுறது? பிசினஸ்னா அப்படிதான் இருக்கும். நான்லாம் எவ்வளவு இதை பார்த்தவன் தெரியுமா? நான் மறுபடியும் சொல்றேன், நீ அதிவீரனோட ஒய்ஃபு, அதை முதல்ல மனசுல வச்சுக்கோ.
இவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு நாள் தோல்வின்னு ஒன்று இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப அதெல்லாம் கேட்க வரல.
நான் கேட்க வந்ததே வேறு. அம்மா, கம்பெனிஸில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய டெண்டர் கான்ட்ராக்ட் அந்த சிபி ஆதித்யா மாமா எவனோ அவனுக்கு போயிருக்கான். அப்புறம் உங்ககிட்ட இருந்த 18 கம்பெனிஸ் அவங்க கூட போய் பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்களா? என்னங்க?
இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா? என்ன வேவ பாக்குறியா? புருஷங்காரன் வெளியில போறானே வரானே, என்ன செய்யறான், எங்க போறான் எங்க வரான்னு புருஷனை சந்தேகப்படுறியா? ஐயய்ய, என்னடி ஆளு நீ, இப்படி எல்லாம் நீ இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
ஆமா, நீங்க எங்க போறீங்க எங்க வாரீங்க யாருக்கிட்ட பேசுறீங்க ஸ்ரேயாவை போய் பாத்தீங்களா இல்லையான்னு பாக்குறதா எனக்கு வேலை.
அப்ப யாரும் சொல்லாத உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? எதுவும் ஸ்பை வச்சிருக்கியா என்ன?
எந்த பையன் நான் வைக்கல. எவனோ சிபி ஆதித்யான்னு சொன்னோம்ல, அவன் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தான். நம்ம வீட்டுக்கு வந்து என்னென்ன பேசலாம் தெரியுமா?
சிபி வந்திருந்தாங்களா? எதுக்கு? ஏண்டி வந்தவங்களுக்கு டீ காஃபி எதுவும் கொடுத்து அனுப்புனியா இல்லையா? சாப்பிட்டு சொல்லிட்டு போனா என்ன? எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல.
ஐயோ ஏங்க, அவன் உங்களை மிரட்டிட்டு போக வந்தாங்க. இனிமே அவன் தான் உங்களுக்கு எதிரியா. நீங்க இது நாள் வரை எந்த ஒரு போட்டியுமே இல்லாத பிசினஸ்ல நம்பர் 1 இருக்கீங்களா? இனிமே உங்க கூட போட்டி போட அவன் வந்துட்டானா? அது மட்டும் இல்லாத அவன்கிட்ட போட்டி போட்டு உங்களால ஜெயிக்க முடியாதான். இப்படி எல்லாம் பேசுறாங்க.
பரவாயில்ல டி, பேசுனா பேசட்டுமே, அதனால இப்ப என்ன இருக்கு? இதென்ன சொன்ன, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுன்னு. எப்பவும் நம்ம வெற்றி அடைச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. இவ்வளவு நாள் நான் நம்பர் 1 இடத்துல இருந்துட்டேன். அவன் வளர்ந்து வர சின்ன பையன், இதுக்கு மேல அவன் இருக்கட்டுமே. என் கூட இருந்த 18 கம்பெனிஸையும் நான் தான் அவனுக்கு அனுப்பி வச்சேன்டி. இந்த மாதிரி சாதிக்க துடிக்கிற இளைஞர்களை நம்ம மோட்டிவேட் பண்ணணும், ஓகேவா?
அவன் வந்து என்னமா பேசிட்டு போறான், நீங்க எங்க இப்படி இருக்கீங்க? என் புருஷெல்லாம் யாருக்கிட்டையும் தோத்து போக கூடாது. அது மட்டும் இல்லாம யாரும் என் புருஷனை அசிங்கமா வந்து பேசக்கூடாது. எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னா இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார் காரணம்?
நான் தான். என்னாலதான் நீங்க ஆபீஸே போக மாட்டேங்கிறீங்க. என்னாலதான் இப்பெல்லாம் சரியா நீங்க வேலையே பார்க்க மாட்டேங்கிறீங்க. எப்ப பாரு என் கூடவே இருக்கிறதாலதான் உங்களுக்கு ஆபீஸை பத்தின சிந்தனையே வர மாட்டேங்குது. ஏங்க, வீடு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தாங்க ஆபீஸும் முக்கியம். ரெண்டையும் ரெண்டு கண்ணு மாதிரி பார்க்க வேண்டாமா? இப்படியே ஆபீஸ்ல கோட்டை விட்டுட்டு நிப்பீங்க.
நான் கோட்டை விட்டுன்னு சொல்லவே இல்லடி. கொஞ்ச நாள் அவன் வச்சு அனுபவிக்கட்டும். நம்மளுடைய திறமை இருந்ததுன்னா நிச்சயம் கண்டிப்பா நாமளும் நம்பர் 1 பிளேஸ்ல இருக்க முடியும். இப்போ நான் என்னோட உழைப்ப கொடுக்கல, அவன் உழைச்சிருக்கான், அதுக்கு அவன் ஜெயிச்சிருக்கான். அதுக்காண்டி அவனை பார்த்து நம்ம பொறாமப்பட முடியுமா?
ஏங்க, நான் பொறாமப்பட சொல்லலைங்க, போட்டி போடுங்க. இதுக்காக விட்டு கொடுக்கணும்? உங்களுடைய நம்பர் 1 இடத்த நீங்க ஏன் விட்டு கொடுக்கணும்?
அடியே என் அழகு தேவதையே, விட்டு கொடுக்கறதுல ஒரு தப்பும் கிடையாது.
சும்மா அப்படியெல்லாம் பேசி என்னைய சமாதானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. எனக்கு அவங்க வந்து பேசுனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை. எனக்கு எதோ தோணுது. எல்லாரும் என்னைய தானே சொல்லுவாங்க, இந்த அதிவீரன் புதுசா கல்யாணம் பண்ணதுல இருந்து பொண்டாட்டி பின்னாடியே சுத்துறான், கம்பெனியே பாக்குறது இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு கூட உங்களை திட்டினாங்கல்ல. அப்போ நான் தான் காரணம், எல்லாத்துக்கும் நான் மட்டும் தான் காரணம். இங்க பாருங்க, என்னை உடனே கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்து விடுங்க. காலேஜுக்கு போறேன், படிக்க போறேன், பெரிய ஆளாக போறேன்.
அடியாத்தி பாடுறா. இவ்வளவு நாள் நான் சொல்லி வராத அறிவு இப்போ எவனோ வந்து என்னைய பத்தி பேசுனதால வந்திருக்கு. அப்ப நான் சொன்னதெல்லாம் நீ காதுல வாங்க மாட்டே, யாரோ ஒருத்தவங்க வந்து சொன்னதான் காதுல வாங்குவ.
ஆமாங்க, நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு சொல்லிதான் என்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எதையும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லா கஷ்டத்தையும் நீங்களே மனசுக்குள்ள போட்டு வச்சிருக்கீங்க. நானும் கொஞ்சம் வெளியில போனா 4 பேரை பார்ப்பேன், 4 பேர்கிட்ட பேசுவேன், 4 நல்ல விஷயத்தை கத்துக்குவேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணா நீங்க என்கிட்ட உங்க ஆபீஸ்ல நடந்ததெல்லாம் சொல்லுவீங்க. யாருக்கும் எதுவும் கஷ்டம்னா மனசு விட்டு பேசினாலே போதும்ல, பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். கணவனும் மனைவியும் பாதி பாதி தாங்க. எதுக்கு எல்லா சமயம் நீங்களே சுமந்துகிட்டே இருக்கீங்க?
எந்தெந்த சுமையும் சுமக்க கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுக்கணும். என்னுடைய சந்தோஷத்தை மட்டும் தான் நீ சுமக்கணும், கஷ்டத்தெல்லாம் சேர்த்து சுமக்க கூடாது, புரியுதா? ஆபீஸ்ல நடக்கிறதுல அதை நான் பாத்துக்கிறேன். அதனால இப்ப என்ன, டெண்டர் எனக்கு கிடைக்காம இருக்கிறது கொஞ்சம் ஃபீலிங்கா தான் இருக்கு. அதை கொண்டு வந்து உன்கிட்ட காமிக்க முடியுமா? ஐயோ நமக்கு டெண்டர் கிடைக்கலையே, கான்ட்ராக்ட் போயிடுச்சு, இந்த மாதிரி நம்ம கம்பெனிஸ் எல்லாமே லாஸ்ட்ல போகுதுன்னு சொல்லி அந்த டென்ஷனையும் அந்த கோவத்தையும் உன்கிட்ட காமிச்சா அப்புறம் நீ என்ன ஃபீல் பண்ணுவ? நான் உன் கூட ஸ்பெண்ட் பண்றதே கொஞ்ச நேரம் டைம் தான். அப்பவும் ஆபீஸ பத்தி பேசணுமா? அப்படி எல்லாம் நான் இருக்க மாட்டேன். வீடுனா வீடு வேற, ஆபீஸ்னா ஆபீஸ் வேற. அங்க நடக்கிறத வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர மாட்டேன். நான் தான் கொஞ்ச நேரம் கண்ணு முழிச்சு லேப்டாப்ல எதுவும் ஆபீஸ் ஒர்க் பார்த்தாலே நீயும் தூங்காம என் கூடயே முழிச்சிட்டு இருக்க. அந்த மாதிரி இருக்கு வாங்கிட்டு எப்படி நான் ஆபீஸ பத்தி சொல்லி உன்னையும் டென்ஷன் பண்றது?
இதுக்குங்க நீங்க இவ்வளோ நல்லவனா இருக்கீங்க. நம்பர் 1 அக்மார்க் ஹஸ்பண்ட்ங்க நீங்க. தங்கத்தை கூட மதிப்பிடலாம், ஆனா உங்களை அளக்கவே முடியாதுங்க. உங்களுடைய உண்மையான மனசும் உங்களுடைய நல்ல குணமும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க.
சரி சரி, ஐஸ் வைக்காத, வா போலாம். வந்ததும் திட்டினால என்ன?
ஆமா ட்ரீட்மெண்ட் தான். அதுக்காக என்ன பண்ண போறீங்களா? பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்களா?
பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டேன். என்னை ரொம்ப ரொம்ப நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, இந்த நல்லவனுக்கு பின்னாடி ஒரு கெட்டவனா இருக்கான், அவனை பார்க்க வேண்டாம்.
கெட்டவனா? அப்படியெல்லாம் என் புருஷனை யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
ஏய், அந்த கெட்டவனை நீ இன்னும் பார்க்கலடி. அவன் ரொம்ப மோசமானவன், ரொம்ப கொடுமைக்காரன், ரொம்ப ராட்சசன். அவனை மட்டும் நீ பார்த்த பயந்துடுவ பாத்துக்க.
ஓ, அந்த அளவுக்கு குடும்பக்காரனா?
ஆமாண்டி என் செல்ல ராட்சசி.
நான் ஒன்றும் ராட்சசிலாம் கிடையாது. நீங்க தான் இப்போ சொன்னீங்க நீங்க தான் ராட்சசன்னு சொல்லி. உங்களுக்கு எதுவும் கஷ்டம்னா என்கிட்ட சொல்லுங்க. எல்லா பாரத்தையும் நீங்களே சுமந்தீங்கன்னா நான் எதுக்குங்க இருக்கேன்? நீங்களும் நானும் பாதி பாதி தானே.
ஏய், மறுபடி மறுபடியும் சொல்றேன், சந்தோஷத்தை மட்டும்தான் உனக்கு கொடுப்பேன்.
இப்போ பர்சனல் விஷயமெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க, ஷேர் பண்ண மாட்டேங்க. எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்குவீங்க.
சொல்ல வேண்டிய விஷயத்தையும் சொல்லுவேன், சொல்லக்கூடாததை சொல்லி எதுக்கு உன்னைய நான் கஷ்டப்படுத்தணும்?
ஆமா, நான் காலேஜ்லாம் போயிட்டு படிச்சு முடிக்கிற வரை நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா?
இல்ல, வெயிட் பண்ணாம உன்னை விட்டுட்டு ஓடிடுவேன். கேக்குற பாரு கேள்வி, என்னடி இது கேள்வி?
அதுக்கு இல்லைங்க, காலேஜ்லாம் முடிக்கிற 2 வருஷம் 3 வருஷம் ஆகும், அதுதான் கேட்குறேன்.
2 வருஷம் 3 வருஷம் இல்ல, 20 வருஷம் 30 வருஷம் ஆனாலும் சரி, நாம ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கலாம். என்ன?
நீங்கள் இப்படியே மடியிலே இருந்தால் கால் வலிக்காதா உங்களுக்கு?
ஐயோ ஐயோ, இப்படி வந்து வேற என்ன சொன்னாங்க?
ஏங்க, அவனை ஒரு ஆளுன்னு அவனை போய் அவங்க இவங்கன்றீங்க. எனக்கு சரியான டென்ஷன் வந்துருச்சு. நான் கொஞ்சம் கூட பிரி கொடுத்தே பேசலையே. அவன் சொன்னா, உன் புருஷனுக்கு இனிமேல் நான் தான் போட்டியாளரே அப்படின்னு சொன்னான். ஆ சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இனிமேல் உன் புருஷனை வாலாட்டுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லு அப்படின்னா, ஆ சரிங்க சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு அப்படியே மூஞ்சே செத்து போயிடுச்சுங்க.
அப்ப நல்லா அவன்கிட்ட பம்பு வாங்கியிருக்க. ஏட்டி வீட்டுக்கு வந்தவங்களும் இப்படி எப்படி அசிங்கப்படுத்த அனுப்புவாங்க? நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் அவங்கள வர சொல்லி வாங்க உட்காருங்கன்னு அவங்க பேசுறதை கேட்டு அனுப்பணும்டி. இதுதான் தமிழோட பண்பாடு.
ஆமா, அவன் வந்து என் புருஷனை மரியாதை இல்லாம என் முன்னாடியே பேசுவான். அவனுக்கு வாடா வந்து உட்காருடா காஃபி சாப்பிட்றான்னு அவனுக்கு அப்படியே விருந்து வச்சு அனுப்புறேன் பாருங்க.
ஏய் செல்லம், இப்படி எல்லாம் பேசக்கூடாதுடா. இந்த பாரு, பிடிக்காதவங்களா இருந்தாலும் யாருக்கும் மரியாதை கொடுக்கணும். வாடா படன்னு சொல்ற, உன்னை விட வயசுல பெரியவன் தானே அவன். போற பக்கத்துல நானே உன் கூட சேர்ந்து அவன் இவங்கிற, அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ ஒரு பதவியில இருக்காங்க, நல்ல உயர்ந்த குடும்பம், அவங்கள போய் இப்படி எல்லாம் பேசக்கூடாது சரியா? ஒரு வயசு பக்குவம் வர வரை இப்படித்தான் பேசுவாங்க எல்லாரும். அந்த பையன் இப்பதானே புதுசா பிசினஸ்குள்ள வந்திருக்கான். முதல்ல வெற்றி கிடைச்சா எல்லாரும் கொண்டாடுவாங்க தான், சந்தோஷப்படுவாங்க தான். அவங்களோட வெற்றியில நாமளும் பங்கெடுத்துக்கணும். உனக்கு புரியுதா?
ஏங்க என்னங்க நீங்க எல்லாருக்கும் இவ்வளோ நல்லது பண்றீங்களே, எப்படிங்க உங்களால மட்டும் இப்படி இருக்க முடியுது?
இப்படி எல்லாம் இருக்கிறதுலதான் இவ்வளோ அழகான தேவதை மாதிரியான ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்கா.
ஆ ஆமா, இல்லைன்னா ஸ்ரேயா மாதிரி ஒருத்தி தானே கிடைச்சிருப்பா. ஏங்க ஸ்ரேயாவை போய் பார்த்தீங்களா இல்லையா? என்ன செய்றா?
நீ ஏன் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போல இருக்கு? அவ என்னமா செஞ்சுட்டு போறா? உனக்கு என்னடி பிரச்சனை அதனால?
இல்லைங்க, திடீர்னு குழந்தைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டானா என்னங்க செய்யறது? அதான் ஒரே சரையா இருக்குங்க.
அவ குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தானா குழந்தைய வாங்கி வச்சுக்கோ, அவள வேலையை துரத்துடு. அது எப்படியா இருந்தாலும் உன் பிள்ளை தானே டி.
நீ ஏன் பிள்ளையா? ஆ
பரவு எனக்கு பார்த்தா அது உனக்கும் பிள்ளை தானடி, நீ தான் வளர்க்கணும். இப்பதான் ஸ்ரேயா ஆரம்பிச்சிருக்கா. இன்னொன்னு எந்தெந்த தமன்னா நயன்தாரா எவ்வளவு ஆரம்பிக்க போறான்னு தெரியல. அதை நினைச்சா வேற எனக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னுது.
என்ன சொன்னீங்க? மனா நயன்தாராவா? என்னங்க லிஸ்ட் ரொம்ப பெருசா போகும் போல.
ஆமாடி, லிஸ்ட்ல கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. அது எவ்வளவு தூரம் போகுமோ எனக்கு யோசிச்சா கூட யாரோட பேரும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ஏங்க என்னங்க நீங்க இப்படி எல்லாமே இருப்பீங்க?
ஏய், அது நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்குறதுக்கு முன்னாடி. அப்பெல்லாம் பாக்குற பொண்ணெல்லாம் நான் சொல்றது கேளுடி, அதெல்லாம் அப்போ.
எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆனா இப்ப உன் மாமா அப்படியே இருக்காரு, அப்படியே தலைகீழ மாறி போயில இருக்க. நீ மட்டும்தான். உன் கழுத்துல தாலி கட்டினதுல இருந்து உன்னை தவிர வேற யாரையும் பார்க்கலடி.
நிஜமா நம்பலாமா?
நம்புடி, நம்பிக்கைதான் வாழ்க்கை. இப்பதான் சொன்ன தங்கத்தை கூட எடை போட்டுலாம் உங்களை போட முடியாதுன்னு நெடிச்செல்லாம் மாத்தி மாத்தி பேசுற.
நம்புறேங்க, உங்களை நம்பாம இருக்க முடியுமா? யாரு கனிமொழியோட புருஷன்ல நீங்க தப்பு பண்ணுவீங்களா? ஏங்க அப்புறம் இன்னொன்று, சும்மா இனிமே இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்குள்ள வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடக்கணும்.
அப்படின்னா
ஏங்க சும்மா அதை பற்றி யோசிக்காதீங்க பைத்தியம். எதை சொல்கிறேன்னே தெரியலையா? நான் இன்னிட்டு காலேஜுக்கு போகிறேன், நீங்கள் கரெக்டாக ஆஃபீஸுக்கு போங்க, வேலையை பாருங்கள். ரெண்டு பேரும் நான் நல்லா படித்து வேலைக்கு போகிறேன், நீங்கள் பிஸ்னஸில் இன்னும் இன்னும் பெரிய பெரிய அளவுக்கு போயிட்டே இருக்கணும்.
அப்படியே பிசினஸ்ல போய்கிட்டே இருந்தா புள்ள குட்டி பெத்துக்கிறத யார் பாக்குறது?
ஆ இப்போ தானே சொன்னீங்க. எடி இப்போ தான் ஸ்ரேயா ஆரம்பிச்சிருக்கா, அடுத்து ஒரு தத்தையோ ஆரம்பிப்பான்னு சொன்னீங்கல்ல. அவளுங்கெல்லாம் குழந்தைய பற்றி கொடுக்கட்டும், நாம வேணால் வளர்த்துக்கலாம்.
அப்ப நமக்காக வேணாமா?
அதெல்லாம் நேரம் வரும்பொழுதே தானே நடக்கும், அவசரப்பட வேண்டாம்.
அப்படிலாம் விட முடியாதுமா.
எங்க இப்படி என்னை சித்திரவதைப்படுத்தி எடுக்கிறீங்க? வேணான்னு சொன்னா புரிஞ்சுக்கங்களேன் ப்ளீஸ்.
முடியாதுடி, நல்லவனை பார்த்துட்டேன், இனி கெட்டவனை நீ பார்க்கணும்ல. இங்க பாரு, வாரத்துல மொத்தம் 7 நாள். அதுல 6 நாள் நம்ம வாழ்க்கைக்காக உழைக்க வேண்டிய நாள். ஒரு நாள் நம்ம 2 பேரும் சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். இனி தினமும் நீயும் காலேஜ் போக ஆரம்பிச்சிடுவேன், நானும் ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிடுவேன். நம்ம பார்த்துக்க முடியாது, பேசிக்க முடியாது. வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்ச நேரம் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதனால சண்டே ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு விருப்பப்பட்டதை மட்டும் செய்யணும். அந்த நாள்ல வேற யாரும் வரக்கூடாது, ஃபோன் கிடையாது, வேற எதுவும் கிடையாது.
ஓகே.
அப்புறம் சண்டே வர்றதுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நாளைக்கு என்னென்ன செய்யலாம்னு இன்னைக்கே ஒத்திக்க பாத்துக்கலாமா?
இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு, இந்த ஒரு நாள் பொறுத்துருங்க, நாளைக்கே நேராக பார்த்துக்கலாம். ஒத்திக்கெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல.
எப்படியும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறாளே பாவி.
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நீ, உன் சேய் நான், இந்த உறவுக்கு பிரிவேது.
ஓய் கண்ணுக்குட்டி, எங்க காலையிலேயே குடத்தை தூக்கிட்டு போற? எங்க போற?
குடத்தை எடுத்துட்டு எங்கே போவாங்க? கழனி தண்ணி எடுக்க போவாங்க, தண்ணி பிடிக்க தான் போவாங்க. இந்த குழாயில தண்ணி வருதான், போய் பிடிச்சிட்டு வரேன்.
என்ன தண்ணி எடுக்க போறியா? என்னடி இதெல்லாம்?
தண்ணி தாண்டா எடுக்க போறேன், பண்ணி வாயா, வழியை விடுடா. வந்துட்டான் வம்பு பண்றதுக்கு. உனக்கு வேலை வெட்டியே இல்லையா?
ஓய், குடத்தை வைக்கிட்டுங்கிற, தண்ணி பிடிக்க போயிட்டா. தண்ணி பிடிக்க இப்பதான் போறான். தண்ணி பிடிக்கல அவனை யார் போக சொல்றதே? நான் எங்க அந்த பஞ்சு மண்டக்காரி கிழவியா, அவளை கூப்பிடா.
என்ன எனக்கு திடீர் பாசம்? இவ்வளவு நாளா நான் தானே பிடிக்கிறேன்.
அது அப்போ, இது இப்போ. இப்போ நீ என்ன என் குட்டி குஞ்சான வயிற்றுல வச்சிருக்க, தண்ணி பிடிக்க போனா அவனுக்கு அப்புறம் எதுவும் ஆயிடாது.
எருமை எருமை, நீ ஏன் பகல் கனவு கண்டுக்கிட்டு நிக்காத எருமை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாக்குற வரைக்கும் அதை பத்தி நினைக்கவும் கூடாது பேசவும் கூடாது சொல்லிட்டேன்.
அது எப்படி நீ நினைக்காம பேசாம இருக்கிறது? அதெல்லாம் முடியாது. நீ இனிமே நடக்க கூட கூடாது சொல்லிவிட்டான்.
நடக்க கூடாதுன்னா அப்புறம் மத்த வேலையெல்லாம் எப்படி செய்யறதா?
அதுக்குதான் நான் இருக்கோம்ல.
அப்ப வேலைக்கே போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எப்படி எல்லாம் தாழ்ச்சாப்பு காட்டுற பாத்தியா நீ?
ஏட்டி, இந்த மாதிரி ஒரு புருஷன் வேற எங்கிட்ட இருப்பா? வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு பொண்டாட்டி பாவமே, அவ முடியாம மாசமா இருக்காளே, அவளுக்காண்டி பார்த்து பார்த்து செய்யணும்னு உன் பக்கத்திலேயே இருக்க. உனக்கு என்னையே பிடிக்கல. பரவாயில்லட்டி பரவாயில்ல, மத்த புருஷனுங்க மாதிரி நீ எப்படியோ போடி ஏதோ பண்ணுடின்னு சொல்லி உன்னை கண்டும் காணாம விட்டுருக்கணும். ஆனா நான் உன் பின்னாடியே குட்டி போட்டு நாயாட்டு சுத்தி வரல, அந்த தெனாவட்டு தாண்டி உனக்கு. இருக்கட்டும் டி இருக்கட்டும், வயித்துல என் குட்டி குஞ்சான் இருக்கான், அதனால உன்னைய சும்மா விடுறேன். இல்ல தூக்கி போட்டு பந்தாடிடுவோம் பாத்துக்க.
ஐயோ என்னத்த சொல்ல. சரி சரி இந்தா போய் தண்ணி எடுத்துட்டு வா, நான் போயிட்டு அடுப்புல வேலை இருக்கு பாக்குறேன்.
என்ன என்னைய மட்டும் தனியா போக சொல்ற? அங்க இருக்கிறவங்களெல்லாம் வம்பு பண்ணுவா, நான் போக மாட்டேன், நீயும் வாட்டி.
இப்பதான் என்னமோ வீராப்பா பேசுன, பிறகு என்னையும் கூப்பிடுற. உன்னை நடக்கவே விட மாட்டேன்னு சொன்னியே, அப்புறம் இங்க இருந்து நான் எப்படி அங்க வர்றதா?
அதுக்குதான் நான் இருக்கேன்ல, நீ என்னத்துக்கு கவலைப்படுற? குடத்தை ஒரு கையிலையும் உன்னையும் ஒரு கையிலையும் தாங்கிக்கிட்டு போக முடிய. போலாமா தண்ணி எடுக்க?
போலாம் போலாம், ஆனா என்ன பயமா இருக்கு, இங்கேயும் கீழே கீழே போட்டுற மாட்டேல்ல.
டேய் என்ன நினைச்சுக்கிட்டா? மூட்டை தூக்குற இடத்துல வந்து கலையரசனை யாருன்னு கேட்டு பாருடியே. 1.5 டன் வெயிட்ட ஒரே ஆளா தூக்குவான். மாமன் மேல நம்பிக்கை இல்லையா? நம்புடி, நம்பிக்கைதான் வாழ்க்கை.
சரி போ. இங்க தெருவுல எல்லாரும் பார்த்துட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்கங்க, இனிமே ஊர் உலகத்துல இல்லாத அதிசயமான புருஷன் பொண்டாட்டி மாதிரி இப்படிதான் பொண்டாட்டிக்கு தூக்கிக்கிட்டு அலைகிறான்னு சொல்லி உங்களை தான் தப்பா சொல்லுவாங்க. இறக்கி விடுங்க.
ஏவா அவ நாக்கு மேல பள்ளப்பட்டு பேச சொல்லு, மூஞ்சி முதல்ல உடச்சிருவோம் பாத்துக்க. நான் ஏன் பொண்டாட்டி தூக்கிட்டு வரேன்? அவளுக்கு வேணும்னா அவங்க புருஷனை தூக்கிட்டு போக சொல்ல வேண்டியதானே.
என்னங்க நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க? ஆச்சி பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
ஆச்சியாவது பேச்சியாவது இனிமே எல்லாம் இப்படித்தான்.
ஆமா, இவ்வளவு நாளா இல்லாத பாசம் இன்னைக்கு என்ன திடீர்னு குழந்தை வந்ததும் வந்துருச்சா? எல்லாம் என் மேல இல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும்.
உன் மேலையும் தான் குட்டி குஞ்சா மேலையும் தான், ரெண்டு பேர் மேலையும் தான் பாசம். நீ என்னுடைய பாரத்தை சுமக்கிற, உன்னை நான் சுமக்க வேணாமா? அதுக்குதான்.
எங்க இதுவரையும் நான் பிறந்ததுலேருந்து என்னை யாருக்குமே பிடிக்காது தெரியுமா? யாருமே என்கிட்ட பேசவே மாட்டாங்க. எல்லாரும் இதுவரை என் மேல கோபம் வெறுப்பு மட்டும்தான் காட்டினாங்க. ஆனா முழுக்க முழுக்க பாசத்தை மட்டும் கட்டி தீக்கிற ஆளு நீங்க ஒருத்தவங்க மட்டும்தான். ஏங்க இப்படி இருக்கீங்க? நான் கெட்டவ தானே, ஏங்க என் மேல இவ்வளோ பாசம்? இவ்வளோத்துக்கும் உங்க அப்பா அம்மாவை விட்டு உங்களை பிரிச்சு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஆனாலும் நீங்க இப்படியெல்லாம் என்னை தாங்க தாங்கன்னு தாங்குறீங்களே.
யாருக்கு நீ எப்படி இருந்தா என்ன? என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு நீ எந்த மாதிரி இருக்க? எனக்காக மட்டும் இருக்கல்ல. உனக்கு நான் தான் முக்கியம், எனக்கு நீ தான் முக்கியம்னு தானே இருக்கும்.
நான் இப்படியெல்லாம் மாறி போயிட்டேன்னு யாரும் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க தெரியுமா? நீங்க மட்டும்தான் என்னைய முழுசா நம்புறீங்களே.
ஊருக்கு தான் நீ ஆகாதவளா இருந்தாலும் எனக்கு நீ பொண்டாட்டிடி. அடுத்தவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு உன்னை நான் விட்டு கொடுத்துட முடியுமா? எனக்காக தானே எப்படி எப்படியே இருந்த நீனு நல்லவளா மாறி திருந்தி இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி உலகத்துல யாருக்கும் இல்லடான்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டுறோம். அப்ப நான் உன்னை எப்படி கண்ணுல வச்சு பார்க்கணுமா இல்லையா?
என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏய் ஏய் இப்ப எதுக்கு அழுகுற? இந்த பாரு, குட்டி குஞ்சா இருக்கான், அழக்கூடாது அழக்கூடாது, கண்ணு தட. குட்டி குஞ்சம் பிறந்து வர்ற வரைக்கும் உன் கண்ணுல இருந்து தண்ணியே வரக்கூடாது சொல்லிவிட்டான். பிரசவத்துக்கு போகும்போதும் வலி வந்துச்சுன்னா அழலாம் கூடாது, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன பூமியில பிறக்கும் பொழுது எல்லா புள்ளியும் அழுதுகிட்டு தான் பிறக்கும். ஆனா நம்ம குட்டி குஞ்சா மட்டும் அழாம சிரிச்சுக்கிட்டே பிறக்கணும் என்னைய மாதிரி.
உங்களை மாதிரி ஒரு கள்ளங்கப்படம் இல்லாம வெள்ளந்தியா இருக்கணுங்க நம்ம பிள்ளை. அத்தியா வசந்தி, புருஷனா இப்படி இருக்கணும். பொண்டாட்டி தண்ணியை தூக்கி கஷ்டப்படக்கூடாதுன்னு பொண்டாட்டியும் தூக்கிக்கிட்டு தண்ணி குடத்தையும் தூக்கிக்கிட்டு போறான் பாரு. ஆமா, இவனுக்கு ஒரு வேலை வெட்டி கிடையாது. கருவேப்பிலை, என்ன அதிசயமா நீ தான் கட்டி வச்சிருக்கிய பொண்டாட்டி? சொன்னல எல்லாரும் கேட்பாங்கன்னு. இந்த பாருங்க.
இரு இரு, நான் பதில் சொல்றேன், இருடியே. அஸ்னேகா, ஏன் வேணும்னா உன் புருஷனையும் தூக்கிட்டு போக சொல்லு. நான் பொண்டாட்டிக்கு கால் வலிக்கும்னு நான் தூக்கிட்டு போறேன், உனக்கு என்ன அம்பிட்டு போறாம? போங்க போங்க, அடுத்தவங்க என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறது விட்டுப்புட்டு போய் புருஷனுக்கு சோறு பொங்கி போடுற வேலையை பாருங்க. திருவா உட்காந்து பொறணி பேசிக்கிட்டு உதவாங்கிறது.
பாத்தியா வசந்தி, என்ன பேச்சு பேசுறானா இவன்?
அட முக்காட்டேக்கா போயக்கா.
எல்லாம் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் தான்டா. புள்ள பிறக்கட்டும், அதுக்கப்புறம் தெரியும் நீ தூக்கிக்கிட்டு போறியா இல்ல இவள தூக்கி போட்டு மிதிக்கிறியான்னு.
என்ன என்ன வாம்புருஷ மாதிரி நான் நினைச்சுக்கிட்டேன்? இந்த 60 நாள் இல்ல 60 வயசு ஆனாலும் சரி, என் பொண்டாட்டியை நான் இப்படித்தான் பாத்துக்குவேன். பொறாமையில பொங்காதீங்க போங்க. சி சி முதல்ல வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டிக்கு சுத்தி போடணும். ஊருக்காரிவ கண்ணு பட்டாலே ஒன்னும் விளங்காது. உலகக்காரிவ நின்று கொடுக்கறதுக்குன்னே வராள் பாரு. போ போ, வேலையை பாரு வேலையை பாரு.
வசந்தி பாட்டி போலாம், அவளுக்கு கொடுத்து வச்சிருக்கு, அதனால அவ புருஷன் தூக்கிட்டு போறான். நமக்கு அந்த கொடுப்பனை இல்ல, என்னத்த செய்ய, பாத்துக்கதான் முடியும். சரியா சொன்ன கீதாக்கா. பாத்தியா, இருக்கட்டும், போய் அந்த மனுஷனை வச்சுக்கிறேன். இவ புருஷன் தூக்கிட்டு போன மாதிரி நாளையில இருந்து என் புருஷனும் தூக்கல அப்படித்தான் பாரு. நீ ஏன் இப்படி சொல்ற? அப்ப நான் நாளையில இருந்து என் புருஷனையும் என்னை எங்க போனாலும் தூக்கிட்டு போயேன்னு சொல்ல போறேன் பாரு. பாக்கிதாக்கா, இன்னைக்கு அந்த மனுஷனை உண்டலன்னு பண்ணணும். அடுத்தவங்களை பார்த்தாவது கத்துக்கிட்டோம் அவனுங்க. புருஷன் பொண்டாட்டினா இந்த மாதிரி இருக்கணும்.
போங்க போங்க, அங்க போய் போடு போட்டு போட்டு வெளுத்தாதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். போங்க. என் பொண்டாட்டி நான் அப்படி எல்லாம் தூக்குறேன்னா பல அடிபட்டு பல உதப்பட்டு சிக்கி சின்ன பின்னமா இருக்கும், அதனால தூக்குறான்.
ஏய் என்ன நான் எப்போ உன்னை அடிச்சிருக்கேன்?
சும்மா சடம்பட்டி இப்படி மூட்டி விட்டாதானே அவங்க வீட்டுல சண்டை நடக்கும். நம்ம வீட்டுல இருந்து நம்ம ஜாலியா காதுல வாங்கிட்டு கிடக்கலாம்.
என்ன இப்படி எல்லாம் பண்ற? பாவம்ல அவங்க.
பரவாயில்ல விடு, நமக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணாமா? தெருவுக்குள்ள சண்டை நடந்தே ரொம்ப நாள் ஆகுது.
சரி, எவ்வளவு நேரம் தான் இப்படியே தூக்கி வச்சிருப்பேன், இறக்கி விடு போதும்.
இப்பதான் முதல் தெருவுக்கே வந்திருக்கான், இன்னும் 4 தெருவு மிச்சம் இருக்கு.
என்ன பண்ண போறியா?
சாமி ஊர்வலம் மாதிரி 4 தெருவுக்கும் இப்படியே அவனை தூக்கிக்கிட்டே போறேன், வீடு வீடே சண்டை இழுத்து விட போறேன்.
ஐயோ, இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டாக்க போறேன்னு சொல்லு.
ஆமா, அப்புறம் அவளும் சொல்ல வேண்டாமா, புருஷன் பொண்டாட்டினா கண்மணியும் கலையும் மாதிரி இருக்கணும்னு
ஏன் யாரும் சொல்லித்தான் தெரியணுமா என்ன?
சொல்ல முடிய சொன்னாதான் தெரியும். இப்ப இருக்கிறவங்களுக்குள்ளதான்.
என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி.
Good morning. எங்கேயாவது பாக்குறானா பாரு, திமிர் பிடிச்சவன். குட் மார்னிங் சார்னு சொல்லணும் போல இருக்கு. Good morning sir.
Very good, இப்படிதான் இருக்கணும். காலையில எனக்கு பர்ஃபெக்ஷன் தான் முக்கியம். What you beauty sorry.
என்ன சார் சொன்னீங்க?
இன்னைக்கு என்ன டியூட்டின்னு கேட்டேன்.
ஆமா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் இவரு இன்னைக்கு என்ன டியூட்டின்னு கேட்குறாரு. என்ன பையல, நீ என்னென்ன வேலை பார்க்க போறேன்னு உனக்கே தெரியல. உனக்கு ஒரு பிஏ ஒன்று.
என்ன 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 சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைங்க சார், இன்னைக்கு என்னென்ன கிளைண்ட் மீட்டிங் இருக்கு.
வேற எதுவும் ஸ்பெஷல் இல்லையோ?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
எனக்கு எதுவும் தெரியலைங்களே சார். எதுவும் ஃபங்க்ஷன் இருக்கா? இன்னைக்கு எதுவும் ஃபெஸ்டிவல் டே கூட கிடையாது.
ஃபெஸ்டிவல் டேவை விட முக்கியமான டே இன்னைக்கு.
முக்கியமான டேயா? எனக்கு தெரியலைங்களே சார்.
இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிஸ்ஸஸ் பூமாரி சிபி ஆதித்யா.
இந்த பேரை சொல்லனா எனக்கு தூக்கமே வராது போல. சார், நான் எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு என்ன டேன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு முக்கியமான டே என் லைஃப்ல எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எப்படி மேடம் இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆசைப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண புருஷனையே சூசைட் பண்ண வச்ச நீங்க அவன் இறந்ததை எப்படி ஞாபகம் வச்சிருப்பீங்க?
சார், என்ன பேசுறீங்க?
என்ன பூமாரி சிபி ஆதித்யா? எக்ஸாக்டா July 27, 2022 night 10 PM. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் நான் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. தேவையில்லாத விஷயங்களை நான் எப்பவோ மறந்துட்டேன். எதுக்கு இப்போ மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, தேவையில்லாத விஷயம் கிடையாது. எனக்கு தேவையான விஷயம். என் உயிர் நண்பன் என்னுடைய அர்ஜுன் என்னை விட்டு போன நாள் என்னுடைய பிறந்த நாள். அந்த நாளை நான் எப்படி மறக்க முடியும்? நீங்க வேணா மறந்துருக்கலாம் மிஸ்ஸஸ் பூமாரி சிபி ஆதித்யா.
சார், அதுக்காக தான் காதல்ன்ற பேர்ல என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி இப்போ என் வாழ்க்கையே வீணாக்கிட்டு இருக்கீங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு?
அது மட்டும் போதுமா பூமாரி? இன்னும் நான் உன்னை அணு அணுவா ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட வைப்பேன். நீ காலம் முழுக்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கணும். உன் வாழ்க்கையில நிம்மதின்றது இருக்கக்கூடாது. சரி, ஓகே, மத்ததெல்லாம் நான் அப்புறம் பேசிக்கிறேன். நேற்று உங்களை ஒரு மெயில் அனுப்ப சொன்னேனே, அனுப்பிட்டீங்களா?
அனுப்பியாச்சு.
அதுல எதுவும் கரெக்ஷன்லாம் இல்லையா?
எனக்கு தெரியாது.
ஏய், என்ன இந்த ஆபீஸ்ல நீ ஒர்க் பண்ண வந்திருக்கியா இல்ல எம்டிக்கு பொண்டாட்டியா வேலை பார்க்க வந்திருக்கியா?
அது எம்டி தான் முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ணக்கூடாது.
அந்த ஆசை கூட உனக்கு இருக்கா? இடியட், நேற்று அனுப்புன எல்லா மெயிலுமே தப்பு. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. இன்னைக்கு நீ போகவே கூடாது. ஃபுல் டே உட்காந்து இருக்கிற எல்லா மெயில்ஸும் நீ அனுப்பிட்டு தான் போகணும். Do you understand? ரவியை பாரு, ஆளை கொல்ற மாதிரியே பாக்குறா. உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரியும் பூமாரி. ஆனா ஒவ்வொரு நாளும் நீ குற்ற உணர்ச்சியில சாகிறதை என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அர்ஜுன் சாவுக்கு நீ காரணம் இல்லைன்னு நீயே புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.